நம்ம சினிமா நியூஸில் நடிகை ராதிகா பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த நம்ம தெரியும் கேரவன்லலாம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, ஸோ அங்கெல்லாம் ரகசிய கேமரா எடுக்கிறது, ஸோ இது வந்து தமிழ் சினிமாலே இருக்குது. மலையாள சினிமா இல்லை, சினிமா உலகத்துலேயே பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எச்ச புத்தியாகவே இருக்குன்ற மாதிரி வந்து ராதிகா, நடிகை ராதிகா சொல்லியிருந்தாங்க. குஷ்பு கூட பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுக்கும்போது 80s 90s காலகட்டத்தில் நான் துணி மாற்றும் போது வெட்ட வெளி இடத்துல பார்த்திங்கன்னா மாற்றுவோம், 4 பேர் பார்த்திங்கன்னா சுற்றி வந்து சேலையை வந்து விரித்து வந்து நிற்பாங்க. அப்போ அந்த பயம் இல்லை. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் உலகம் வந்தனால பார்த்திங்கன்னா யாராச்சும் வீடியோ எடுத்து போட்டுருவாங்கன்ற பயம் எனக்கு வர ஆரம்பிச்சிச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நடிகை ராதிகா பார்த்திங்கன்னா அந்த ரகசிய கேமராலாம் வச்சுருக்கதா சொல்லியிருந்தாங்கல்ல, அது வந்து இவ்வளோ நாள் ராதிகா வந்து எதுக்கு வெளியே கொண்டு வரலன்னு சொல்லிட்டு சினிமாவை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் கேட்க, நான் வந்து அப்பயே பதிலடி கொடுத்துருவேன், எனக்கு யார் அப்ரோச் பண்ணானோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அப்பயே பதிலடி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்ற மாதிரி வந்து ராதிகா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா மீட்டு விஷயத்திலே வந்து சிம்மைக்கு என்ன நியாயம் கிடச்சிச்சுன்ற மாதிரி ஒரு கேள்வியாகவே இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவிலும் இது வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக நடக்கிறதுன்னு தெரியுது. அட்ஜஸ்ட் பண்ணுற விஷயம் பார்த்திங்கன்னா நடிகைகள் மேலே தான் தவறு, நடிகைகள் வாய்ப்பு தேடி பார்த்திங்கன்னா அதை ஒத்துக்கிட்டு தான் பண்ணுறாங்கன்ற மாதிரி இன்னொரு தரப்பு சொல்ல. ஸோ இந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா இங்கே மலையாள சினிமா, தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமான்னு இல்லை, எல்லா சினிமாலேயும் பார்த்திங்கன்னா இந்த பாலியல் குற்றச்சாட்டுகளை பார்த்திங்கன்னா இருக்குது. வேறு ஃபீல்டுலேயும் இருக்குது, பட் சினிமாவில் அதிகம்ன்றாங்க. ஸோ குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவிலையும் இருக்குன்ற மாதிரி ராதிகா சொன்னதாக பரபரப்பான நியூஸ். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.